அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் மந்திர தந்திர தாந்திரிக முறைகளும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. முருகன் அவதரித்தது விசாகம் நட்சத்திரம் என்றாலும் சஷ்டி திதியை அவருக்குரிய விசேஷ திதியாக கருதப்படுது. எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் முருகனிடம் சொல்லி முறையிட்டால் கஷ்டகாலம் என்பது மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். முருகனுக்குரிய தேய்பிறை சஷ்டியில் வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், பொருளாதார நிலை உயரும், வாழ்வில் அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். சஷ்டிகள்ல தேய்பிறை சஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே கருதப்படுது. இந்த நாள்ல நீங்க முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா கை மேல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சஷ்டி திதியில விரதமிருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத கஷ்டங்கள் நிச்சயமாக தீரும். அத மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை, சொந்த வீடு யோகம் இல்லை அப்படிங்கிறவங்களும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியில இந்த ஒரு விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களது எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். இந்த நாள்ல நீங்க பிரசாதமாக, குறிப்பாக முருகனுக்கு பிரசாதமாக இந்த ஒரு பொருளை வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏத்துனாலே போதும், உங்கள் குறைகள் எல்லாம் முருகனின் அருளால நிச்சயமா நீங்குங்க. பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்று பிற்பகல் ரெண்டு நாளுக்கே சஷ்டி திதியானது ஆரம்பமாயிடுது. நாளைய தினம் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் சஷ்டி திதி இருக்கு. இந்த பரிகாரத்தை இன்று மாலை பொழுதுலையும் செய்யலாம். இல்லை அப்படின்னா நாளை காலை, அதாவது பிரம்மமுகூர்த்த நேரத்திலிருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஒண்ணுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் தாராளமா செய்யலாம். தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை நேரத்துல செஞ்சு பாருங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீரும். சொந்த வீடு யோகம் வேணும் அப்படிங்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. மற்றபடி எல்லா நேரங்களுமே வழிபட உகந்த நேரமாகத்தான் கருதப்படுது. முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில நீங்க முருகனுக்கு முருகனுடைய படத்தை அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணி வச்சுட்டு வெட்டிவேர் மாலை சாத்திக்கோங்க. செவ்வரளி மலர் கிடைச்சதுன்னா செவ்வரளி மலர் சாத்திக்கலாம். சாத்திட்டு முருகனுக்கு பிரசாதமாக தேனை வைக்கணும். செவ்வாழை பழத்தையும் தேனை வைக்கணும். செவ்வாழை பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு அதில் தேன் ஊற்றி முருகப்பெருமான் முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போவுமே வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவோம், அல்லது மாவிளக்கு ஏற்றுவோம், அல்லது நெய் தீபம் ஏற்றுவோம். இந்த செவ்வாய்க்கிழமையில ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும். நெல்லிக்காயை வாங்கி நடுவில் ஒரு துவாரம் இட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு, ரெண்டு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க, நடுவில் ஒரு துவாரம் இட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ரொம்ப நேரம்லாம் எரியாது. ஏன்னா நெல்லிக்காயோட உங்களால் ஒரு சிறிய அளவில் தான் துவாரம் விட முடியும். ரொம்ப துவாரம் விட்டீங்க அப்படின்னா நெல்லிக்காய் என்னது என்ன பண்ணும், பிஞ்சு போயிடும். அதனால் சின்ன துவாரம் விட்டு குறைந்தது எட்டு நிமிடங்கள் மட்டுமாவது இந்த தீபம் உங்கள் வீட்டில் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏ இந்த நெல்லிக்காய் தீபம் உங்கள் வீட்டில் எரியறதுனால கண்டிப்பாக உங்கள் செல்வ வளம் உயரும், தொழில் ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாழை பழத்தையும் தேனையும் ஒன்றாக கலந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஆணி செவ்வாயில வைக்கும்போது, அதாவது ஆணி செவ்வாயில் வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அந்த நாளில் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்களும் சரி, நிச்சயமாக சரியாகுங்க. நம்ம சேனலுடைய தனிச்சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கேட்டுக்கலாம். WhatsApp number nine three double four six nine two zero four two இதுதான். அதை விட அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை பார்க்குறவங்க தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றன்றைக்குரிய பதிவுகளை நான் அன்றன்று தான் பதிவு செய்கிறேன். உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்து சேரும். நம்ம சேனலில் உங்களுக்கு என்ன சந்தேகம் ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.